Karur சட்டமன்ற தொகுதி ஆண்டாங்கோயில் கிழக்கு ஊராட்சியில் பாகம் எண் 130ஆம் நம்பர் வாக்குச்சாவடியில் என்னுடைய வாக்கை இன்று என்னுடைய வெற்றி சின்னமான அம்மாவுடைய வெற்றி சின்னமான முதலமைச்சருடைய வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் பதிவு செய்திருக்கிறேன். இன்று காலை
எப்படி சார் இருக்கு நிலவரம்?
மக்கள் நல்லா ஆர்வமாக வந்து ஓட்டு போடுறாங்க. வெற்றி எங்களுக்கு பிரகாசமாக இருக்குது.
எவ்வளோ வாக்கு வித்தியாசம்?
நாங்கள் தான் எல்லா மேடையிலையும் பேசியிருக்கிறேன். 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயிக்கிறோம். அதிமுக 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறோம்.
தமிழகத்தில்
முழு மெஜாரிட்டியில் ஆட்சி அமைக்கிறோம் சார். முழு மெஜாரிட்டியில் ஆட்சி அமைக்கிறோம். அவர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பார். கொரோனா தன்னார்வலர்கள் வந்து வெளியில் உட்காந்துருக்காங்க, கையோர கொடுக்குறாங்க. அவங்க அதிமுக ஒரு வேட்பாளர் ஆதரவாளர்னு எப்படி தெரியும் அவருக்கு? எப்படி தெரியும் அவங்களுக்கு? சொல்கிறதுக்கு எதை வேணால் சொல்லலாம். அவர் எதை சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறது தான், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
சில இடங்கள்ல வந்து மிஷின்ல வந்து ரெட்டலை சின்ன உழுவலன்னு சொல்லிட்டு புகார் வருது.
சொன்னாங்க 202 சொல்லியிருக்காங்க. இப்போ மேலே சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம், செக் பண்ண சொல்லியிருக்கிறோம்.
ஒரு சில இடத்துல இன்னும் பரிசு பொருட்களை டோக்கன் இது மாதிரி கொடுக்குறாங்க.
அது தெரியல, அது எனக்கு தெரியாது. பரிசு கொடுக்குறவர் தான் கேட்கணும், டோக்கன் பார்ட்டி தான் கேட்கணும். அதான் டோக்கன் பார்ட்டி தான் கேட்கணும். நாங்கள் டோக்கனை நம்பி இல்லை, மக்களை நம்பி இருக்கிறேன் நான். நிச்சயமாக எனக்கு ஓட்டு போடுவாங்க. 50,000 ஓட்டு நான் ஜெயிக்கிறேன். நன்றி. சவுண்ட் வந்துருச்சா? ஏன் இவ்வளோ நேரம் வருது? நேரம் ஆகும், இவ்வளோ நேரம்.
10 seconds ஆகுங்க சார். 10 செகண்ட் ஆகுதுங்க சார்.
அண்ணா அண்ணா கண்ணண்ணா.
அது வெளியில. ஓகேவா?
ஓகே.